நிம்மதியாக சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் பாசிசத்தை வீழ்த்தி மோடியையும் அந்த பிஜேபியையும் வீட்டுக்கு விரட்டி அடிக்க வேண்டிய மிகப்பெரிய ஜனநாயக போர்தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல். உண்மையாகவே நிறைய இடத்துல மார்ச் முப்பத்தி ஒண்ணுல இருந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வரோம். இப்ப கூட நான் பேசுறப்ப சொன்னேன், எத்தனையோ பகுதிகளில் பேசினால் கூட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை கொடுத்த இந்த டெல்டா பகுதியில் பேசுவதுதான் மனநிறைவை தருகிறதுன்னு திருக்குவளையில் சொன்னேன். அதே மனநிறைவை மற்ற எல்லா பகுதிகளிலுமே இந்த மனநிறைவு இருக்கும். ஆனா இந்த திட்டச்சேரி பகுதியில் உண்மையாகவே வந்த உடனே பாக்குறேன், நம்ம பிள்ளைங்க எந்த அளவிற்கு அரசியல் வயப்படுத்திருக்காங்கன்னு சொன்னோம்னா, இந்த நிலையில் கிறிஸ்தவ தோழர்களும் இஸ்லாமியர்கள் ஹிஜாப் அணிஞ்சிட்டு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் குங்குமம் போட்டு வச்சுட்டு அக்காமார்கள் நிக்கிறாங்க, சந்தனம் வச்சுட்டு அக்காங்க இருக்காங்க, அண்ணன் சந்தனம் போட்டு குங்குமமும் கலந்து வச்சுட்டு நிக்கிறாரு, ஹிஜாப் போட்டுட்டு இஸ்லாமிய சகோதரிகள் இருக்காங்க, சிலுவை போட்டுட்டு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி எல்லோரும் அமைதியாக இந்தியாவில் இருக்க முடிந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் என்று சொன்னால் இது இந்தியா முழுமைக்கும் பரவ வேண்டும். இந்த சூழல் இந்தியா முழுமைக்கும் போகணும். நீங்க ரொம்ப யதார்த்தமா யோசிச்சு பாருங்களேன், எதற்காக கதிர் அருவாள் சின்னத்துல வாக்களிக்கணும்? இதுக்கு முன்னாடி நீங்க அதிமுகவா கூட இருந்திருக்கலாம், யாராவது நின்னு கேட்டுட்டு இருக்கிறவங்க அதிமுக. உண்மையான அதிமுகவின் விசுவாசிகள் இந்த முறை அதிமுகவுக்கு நிச்சயம் வாக்களிக்க மாட்டார்கள். அம்மையார் ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் பார்த்து கட்சிக்கு வந்தவங்க இபிஎஸ் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு ஓட்டு போட முடியுமா? கட்சியை அடகு வைத்த அதிமுகவுக்கு ஓட்டு போட முடியுமா? இன்றைக்கு பிஜேபி பத்தாண்டுகளில் செய்த அட்டூழியத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு செஞ்ச துரோகத்துக்கு துணை போனவர் இபிஎஸ். இதெல்லாம் தாண்டி இங்க வந்து பார்த்தா குழந்தைங்க அவ்வளவு அழகா நின்னுட்டு இருக்காங்க. அந்த குழந்தை இஸ்லாமிய சகோதரி, அந்த பிள்ளை பாப்பா இங்க வாடான்னு சொன்னோம்னா அவங்க நம்மளை பார்க்கிறப்போ அந்த மகிழ்ச்சி வருது இல்ல. அந்த குழந்தைகளுக்கு மதம் தெரியுமா? பேசக்கூடிய நமக்கு மதம் இருக்கலாமா? பிஞ்சு குழந்தைகளுடைய மனதில் கூட மத சாயத்தை பூசி கர்நாடகால பொம்பளை பிள்ளைங்க படிக்க வர்றதே பெருசு இந்த காலத்துல. ஆனா நீ இந்த ட்ரெஸ்ஸ போட்டு வரக்கூடாது, அந்த ட்ரெஸ்ஸ போட்டு வரக்கூடாது, ஹிஜாப் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு எதிரான விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய மோடியையும் பாசிசத்தையும் காவி சங்கப்பரிவார் கூட்டத்திற்கும் தமிழ்நாட்டில் இடமே இல்லை என்பதை உறுதி செய்யக்கூடிய தேர்தல் தான் ஏப்ரல் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல். அருமை தோழர்களே, மணி எட்டே கால் ஆயிடுச்சு. இத்தனை சகோதரிகள் வந்து நிக்கிறீங்க. பத்து மணிக்கு தமிழ்நாட்டுல கூட்டம் நடந்தாலும் உங்களால நிக்க முடியும் அமைதியா. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் மணிப்பூர் அப்படின்ற மாநிலம் பத்தி எரிஞ்சுகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம பேசுற இந்த நிமிஷம் வரைக்கும் மணிப்பூர்ல பெண்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? எங்களுக்கு வாழ்க்கையே இல்ல, நாங்க ஏன் தேர்தலில் ஓட்டு போடணும்னு கேக்குறாங்க. மணிப்பூரை இன்றைக்கு ஆளக்கூடியது பிஜேபி. நல்லா புரிஞ்சுக்கங்க, மணிப்பூர் எங்கேயோ இருக்கு, நமக்கு என்னன்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள், பிஜேபியில இருக்கிற பெற்றோர்களுக்கும் அவங்க பிள்ளை நல்லா இருக்கணும்னு தானே நினைப்பீங்க.
ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்து ஒட்ட துணி உடம்புல இல்லாம ரோட்ல தர தரன்னு இழுத்துட்டு வராங்கன்னு சொன்னா இந்த பிஜேபி கூட்டம் எவ்வளவு பெரிய வன்முறையான கேவலமான சக்திகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா மற்றொரு மணிப்பூராக மாறாமல் இருக்கணும்னு சொன்னா தமிழ்நாட்டில் மணிப்பூர் நிலைமை வராமல் இருக்க ஒரு புத்தகத்தை கையோடு எடுத்துட்டு வந்தேன். அது என்னன்னீங்கன்னா, இன்னைக்கு என்ன விட மூத்தவங்க இருக்கீங்க, நான் போற இடத்துல எல்லாம் அதை சொல்லுவேன். பாட்டிமார்கள் நிக்கிறீங்க, சகோதரர்கள் நிக்கிறீங்க, தாத்தா வயசுல இருக்கவங்க எல்லாம் நிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க பல பிரதமர்களை பார்த்திருப்பீங்க, அப்படிதானம்மா? நிறைய பிரதமரை பார்த்திருப்பீங்கல்ல? இங்க நிக்கிற கூடிய தாத்தா வயசுல இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பிரதமரை பார்த்திருப்பீங்க. பிரதமர் நேரு தொடங்கி இப்ப மோடி வரை மொத்தம் இந்தியா கண்ட பிரதமர்கள் பதினாலு பேரு. பதினாலு பேர்ல இந்திய வரலாற்றிலேயே மோடி சொன்ன அளவுக்கு பொய் சொன்ன பிரதமர் கிடையாது என்று மோடி சொன்ன பொய்கள்னு புத்தகம் போடுற அளவுக்கு பொய் சொன்னவர் நரேந்திர மோடி. பிறந்த தேதி பொய். யாராவது பிறந்த தேதியை பொய் சொல்லுவாங்களா? படிச்ச படிப்பு பொய். அந்த மனுஷன் சொல்ற படிப்பு அந்த காலகட்டத்துல இல்லவே இல்லையா. கொடுத்த வாக்குறுதி பொய். எல்லாத்தையுமே பொய்யை மட்டும் சொல்லக்கூடிய இந்த மோடி பெரிய பெரிய வடை சுட்டாரு. அதுல உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். ஞாபகம் இல்லைன்னா ஞாபகப்படுத்த தான் வந்திருக்கோம். இன்னைக்கு டெய்லி டிவியை திறந்தா மோடிக்கா கேரண்டி, மோடிக்கா கேரண்டி. என்னென்ன கேரண்டி கொடுத்தாரு இவரு? ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்தப்ப நம்ம எல்லாரையும் வேக வேகமா போய் அக்கவுண்ட் ஓபன் பண்ணுங்கன்னாங்க. ஞாபகம் இருக்காமா? எதுக்கு அக்கவுண்ட் ஓபன் பண்ண சொன்னாங்க? எவ்வளவு போடுறேன்னாரு? பதினஞ்சு லட்சம் வந்துருச்சா நமக்கெல்லாம்? நமக்கு திமுக காரங்கனால வரல. திமுக விசிக இந்தியா கூட்டணிக்கு வரலன்னா பரவாயில்ல, பிஜேபியில இருக்கிற யாராவது ஒருத்தர் தமிழ்நாட்டுக்காரருக்கு வந்திருக்கா? இந்தியா கூட்டணியில விட்டுறலாம், இந்தியால இருக்கிற யாராவது பிஜேபி காரங்களுக்கு வந்திருக்கா? வரல. என்ன சொன்னாரு? கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சு பதினஞ்சு லட்சம் போட போறேன்னாரு. கருப்பு பணத்தையும் ஒழிக்கல, பதினஞ்சு லட்சத்தையும் போடல. என்னையா பண்ணன்னு கேட்டா, பத்தாண்டுகளில் அம்பானியையும் அதானிக்கும் சேவை செய்து பெரும் பணக்காரர்களை மட்டும் மோடி வளர்த்து விட்டுருக்காரு. அப்ப மோடி கொடுக்கக்கூடிய கேரண்டி யாருக்கு? திட்டச்சேரி மக்களுக்கு இல்ல. மோடி கொடுக்கிற கேரண்டி திருவாரூர் மக்களுக்கு இல்ல. மோடி கொடுக்கிற கேரண்டி நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதிக்கு இல்ல. மோடி கொடுக்கிற எல்லா கேரண்டியும் அதானிக்கும் அம்பானிக்கும். திரும்ப ஆட்சிக்கு வந்தன்னா உலக பணக்காரர் பட்டியல்ல ஏற்கனவே அதானியை கொண்டு வந்துட்டாரு. அதானின்ற பேரு நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி தெரியுமாமா? தெரியாது. இன்னைக்கு அம்பானி தெரியுதா, அதானி தெரியுதுன்னா அவர்கள் அனைவரையும் வளர்த்து விட்டு அதன் மூலமாக ஊழல் செய்யக்கூடிய ஊழல் குற்றவாளிதான் பிரதமர் நரேந்திர மோடி என்பதை நாம் மக்களிடத்தில் சொல்ல வேண்டும். அருமை தோழர்களே, அன்றாட பிரச்சனையை பத்தி யோசிங்களேன். இத்தனை பிரச்சனைகளை ஒரு பிரதமரால் ஒரு நாட்டுக்கு கொடுக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி குறைப்ப என்ன சொல்றாருன்னா, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன், கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்பேன்னாரு. தாய்மார்கள்ட்ட இதை பேசினாதான் சரியா இருக்கும். பெட்ரோல் டீசல் சிலிண்டர் விலையை குறைப்பேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஐயோ மன்மோகன் சிங் உங்க எல்லாரும் ஏமாத்திட்டாரு, காங்கிரஸ் ஏமாத்திருச்சு, நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தேன்னா பெட்ரோல் டீசல் எல்லாம் ரெண்டு டிஜிட்ல கொடுப்பேன், கேஸ் சிலிண்டரை குறைப்பேன்னாரு. அறிவார்ந்த இளைஞர்கள் நிக்கிறீங்க, எல்லா சமூகத்து தோழர்களும் நிக்கிறீங்க, அதனால நான் இந்த தரவை சொல்லுகிறேன். ஏன் மோடினால பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முடியலன்னு பிஜேபி கிட்ட கேட்டா அவங்க கையில இல்லையா ஒண்ணும், அவங்களால முடியாதான். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அறிவார்ந்த இளைஞர்களே, மாணவர்களே, வாக்காளர் பெருமக்களே, உலக அளவில் கச்சா எண்ணெயுடைய விலை உயர்ந்தால் பெட்ரோல் டீசல் கேஸ் சிலிண்டர் விலை உயரும். உலக அளவுல கச்சா எண்ணெயுடைய விலை குறைந்தால் பெட்ரோல் டீசல் கேஸ் சிலிண்டர் விலை குறையும். நல்லா கேட்டுக்கங்க, கச்சா எண்ணெயுடைய விலை குறைஞ்சா பெட்ரோல் டீசல் சிலிண்டர் விலை குறையணும். இப்போ உங்ககிட்ட யாராவது பிஜேபில இருந்து ஓட்டு கேட்டு வந்தா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க, பத்து பதினஞ்சு கேள்விலாம் வேணாம். டூ வீலர் வச்சிருக்கீங்கல்ல எல்லாரும், கார் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர்ட்ட நம்ம கிட்ட இருக்குமா? இந்த டூ வீலர் நம்ம இதெல்லாம் எதுல ஓடும்னே? பெட்ரோல் டீசல்ல தானே ஓடும். பிஜேபி அவங்க கூட்டணி கட்சியில எல்லாம் பாரத் மாதா கி ஜே அப்படின்னா நாகப்பட்டினத்துல வண்டி சர்றன்னு போய் நின்றுமா? தண்ணியிலே நின்றுமா? அவங்களும் பெட்ரோல் டீசல் தானே போடணும். உலக அளவில் கச்சா எண்ணெயுடைய விலை நூத்தி அஞ்சு ரூபாய் இருந்துச்சு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கச்சா எண்ணெய் விலை நூத்தி அஞ்சு ரூபாய் இருந்தப்பயே மன்மோகன் சிங் பெட்ரோல் டீசலை நமக்கு எழுபது ரூபாய் கொடுத்தாரு. கச்சா எண்ணெய் விலை நூத்தி அஞ்சு ரூபாய் இருந்தப்பயே கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி பத்து ரூபாய் தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இப்ப கச்சா எண்ணெயுடைய விலை அறுபத்தஞ்சு ரூபா தான். நல்லா புரிஞ்சுக்கங்க, கச்சா எண்ணெயுடைய விலை அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் குறைஞ்சு கூட இந்த நரேந்திர மோடிக்கு, கார்பரேட்டுகளுடைய நண்பனாக இருக்கக்கூடிய இந்த மோடிக்கு, அம்பானி அதானியோட ஃப்ரெண்டா இருக்கிற இந்த மோடிக்கு, ஏழை எளிய நடுத்தர வர்க்க மக்கள் பயன்படுத்தக்கூடிய பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறதுக்கு மனசு வரல. கேஸ் சிலிண்டர் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய், அதுல நூறு ரூபாய் இப்ப ரொம்ப பெருந்தன்மையோட எலெக்ஷனுக்காக குறைச்சிருக்காரு. ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, பெட்ரோல் டீசல் கேஸ் சிலிண்டர் விலையை குறைக்க வழி தெரியலன்னு சொல்றீங்கல்ல, நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம். ஜூன் நாலாம் தேதி தமிழ்நாடு உங்களுக்கு படுதோல்வியை தர காத்திருக்கிறது. வீட்டுக்கு போய் மோடி ரெஸ்ட் எடுத்தாருன்னா போதும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் கேஸ் சிலிண்டர் வரை குறைக்கப்படும். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, பார்க்கிறப்பே தெரியுது நம்ம எல்லாருமே உழைக்கக்கூடிய மக்கள், நம்முடைய உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய மக்கள். இந்த மக்களுக்காக இதுவரை இந்த பத்து வருஷத்துல பத்து திட்டம் வேணாம், அஞ்சு திட்டம் வேண்டாம், தமிழ்நாட்டுக்காக இந்தியாவுக்காக மோடி செய்த ரெண்டே ரெண்டு திட்டம் சொல்ல சொல்லுங்களேன். ஆனா உனா நீங்க போய் பாத்தீங்கன்னா டிவி டிபேட்ல உட்கார்ந்தோம்னா வந்தே பாரத் கொண்டு வந்தார் மோடி, வந்தே பாரத் கொண்டு வந்தார் மோடி. வந்தே பாரத் ட்ரெயினை பாத்தீங்கல்லமா நீங்கெல்லாம்? டிவில வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் மாதிரி எல்லா ஊருக்கு போய் திறந்து வச்சாரு. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் நரேந்திர மோடி திறந்து வச்ச வந்தே பாரத்ல நல்லா தெளிவா கேட்டுக்கங்க, அன்ரிசர்வ்டுன்னு ஒரு கம்பார்ட்மெண்ட்டே கிடையாது. ஏம்மா இதெல்லாம் எதுக்குமா இங்க சொல்றேன்னு கேட்டா, பணக்காரர்களுக்காக மட்டுமே ரயில் விடக்கூடியவர் மோடி. ஆனால் தமிழ்நாடு அப்படி கிடையாது. கலைஞருடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்த தஞ்சாவூர் பகுதிக்கு, டெல்டா பகுதிக்கு உங்களுக்கு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று, ரயில் நிலையங்களில் நம்ம ஊருக்கும் ரயில் நின்று போக வேண்டும் என்று டெல்டா பகுதிக்கு அந்த வசதி வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அருமை தோழர்களே, ரெண்டே விஷயம்தான் ஒரு தேர்தலை பொறுத்தவரை. யார் நமக்கானவர், எந்த ஆட்சி நம்ம பக்கம் நிற்கும். இன்னைக்கு நம்ம எல்லார்ட்டையும் அக்கவுண்ட்ல ஒரு லட்சம் இருக்குமா, ரெண்டு லட்சம் இருக்குமா? அடிச்சிருவீங்க என்னைய. ஒரு லட்சம் இருக்கும், என்ன ரெண்டு லட்சம் இருக்குன்றியா, அது மோடி ஆட்சி காலத்துல அப்படின்ட்டு. அஞ்சாயிரம் வச்சிருப்போம், பத்தாயிரம் வச்சிருப்போம், அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருக்கவங்க கூட இங்க நிப்போம். என்னையும் சேர்த்தே நான் சொல்றேன். இந்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மாச கடைசி ஆனா சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா அக்கௌண்ட்ல இருக்க காசை எடுத்துருவோம். பிள்ளைக்கு வயித்த வலி காய்ச்சனா எடுத்துருவோம். ஆமா தானேம்மா? திடீர்னு கல்யாணம் வச்சிருவாங்க, காது குத்து வச்சிருவாங்க சொந்தக்காரவங்க வீட்டுல, மொய் வைக்கணும்னு காசை எடுத்துருவோம். இப்படி எடுக்கிறோம்ல ஐநூறு ரூபாய் கடைசி நூறு ரூபாய் வரைக்கும் அந்த காசு நீங்க உழைச்சு நீங்க வியர்வை சிந்தி நீங்க சம்பாதிச்ச காசு தானே. மோடி காசு இல்ல, அமித்ஷா காசு இல்ல, பிஜேபி காசு இல்ல. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்க உழைச்சு நீங்க சம்பாதிச்சு உங்க அக்கவுண்ட்ல போட்டிருக்க காசை எடுத்தா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு ஏழை எளிய நடுத்தர வர்க்க விவசாய கூலிகளுடைய பணத்தை மொத்தமாக ஆட்டைய போட்டு சுரண்டி திங்கக்கூடிய கூட்டம் தான் மோடி கூட்டமோ பிஜேபி கூட்டமோ. இது வரைக்கும் எத்தனை ரூபாய் தெரியுமா அப்படி மினிமம் பேலன்ஸ் எடுத்திருக்காரு? இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான பிரச்சனை, நீங்க ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கணும். என் அக்கவுண்ட்ல இருக்க பணத்தை நான் எடுத்தா அதுக்கு கட்டணம் பிடிக்கிறாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கேடிகளா இருப்பாங்க இந்த பிஜேபி. இது வரைக்கும் எத்தனை ரூபாய் தெரியுமா அந்த மாதிரி எடுத்திருக்காங்க நம்ம பணத்தை? இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய். ஒரு பக்கம் நம்ம வங்கி கணக்குல இருக்கக்கூடிய பணத்தை சுரண்டி எடுக்கக்கூடிய மோடி, இன்னொரு பக்கம் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, நான் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரமா நின்னுட்டு இருக்கீங்களாமா? இவங்க எல்லாருக்குமே பிரச்சனை இல்ல, இன்னும் ரெண்டு மணி நேரம் நான் பேசினேனாலும் உட்கார்ந்து கேட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வீட்டுக்கு போய் என்ன வேலை? சாப்பிட்டு தூங்குறதுதான் வேலை. உங்களுக்கு இனிமேதான் போய் சாப்பிடணும், சமைக்கணும். இந்த பிள்ளை எப்ப பேசி முடிச்சுட்டு போதுமோ எப்ப போய் சமைப்போம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. வீட்டுல பிள்ளைங்களை விட்டுட்டு வந்திருப்பீங்க. இன்னைக்கு மட்டும் இல்ல, சாகுற வரைக்கும் நமக்கு இதுதான் நிலைமை. காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வேலை பார்த்துட்டு, விவசாயம் இருந்தா விவசாய வேலை போய் பார்த்துட்டு, கூலி வேலை பார்த்துட்டு, நூறு நாள் வேலை பார்த்துட்டு, என்னென்ன வேலை நம்மளுக்கெல்லாம் முடியுதோ அதெல்லாம் செஞ்சுட்டு வந்து பார்த்தோம்னா பாத்திரம்லாம் அப்படியே இருக்கும். அதெல்லாம் சுவிட்ச் போட்டா எல்லாம் கழுவி வச்சிருவாங்களா? கழுவி வைக்கணும், துணி துவைக்கணும், துவைச்ச துணியை காய போடணும், காய போட்டதை எடுத்துட்டு வந்து மடிச்சு வைக்கணும், மடிச்சு வச்சுட்டு வந்ததை கூட வீட்டையா எடுத்துட்டு போட்டு போக மாட்டாரு, அதை எடுத்து கையில கொடுக்கணும். பிறந்தது அதை விட அப்படியே இருக்கும். எல்லாத்துக்கும் அம்மா அம்மா அம்மான்னும். இத்தனையும் செஞ்சு அவர் என்ன சொல்லுவாருன்னா, சும்மா தானே இருக்க, இங்க போயிட்டு வந்திருக்கலாம்ல கடைக்குன்னுவாரு. சும்மா தானே இருந்தா அயன் பண்ணி வச்சிருக்கலாம்லன்னு. பெத்தது அதே மாதிரி கேட்கும், அம்மா சும்மா தானே இருந்தா இதை செய்ய மாட்டியாமா, அதை செய்ய மாட்டியாமான்னு கேட்கும். அப்ப இன்னைக்கு இல்ல, நேத்து இல்ல, பல நூறு வருஷமாக பெண்களுடைய உழைப்பை சுரண்டி சுரண்டி இந்த சமூகம் நல்லா கொழுத்து போய் இருந்தப்ப யாருமே நம்ம வேலை பாக்குறோனே ஒத்துக்கல. அப்பா என்னப்பா பண்றாருன்னு கேட்டா ஆபீஸ் போறாரு, விவசாயியா இருக்காரு, கூலி வேலை பாக்குறாரு, எல்லாத்துக்கும் வேலை சொல்லுவாங்க. அம்மா என்ன பண்றாங்கன்னா சும்மா இருக்காங்க வீட்டுலன்னுவாங்க. ஒரே ஒரு மனிதர் தான் இந்தியாவில் அல்ல மக்களே, உலகத்திலேயே யோசிச்சாரு, எங்களுடைய சகோதரி, என்னுடைய மகளிர், எங்கள் தமிழ்நாட்டு பெண்கள் சும்மா இல்ல, உழைத்து கொண்டே இருக்கிறார்கள், குடும்பத்திற்காக உழைக்கிறார்கள், அவர்கள் உழைப்பை நான் அங்கீகரிக்கிறேன் என்று சொல்லி மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை தந்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நம்முடைய முதலமைச்சர் தான். இந்த ஆயிரம் ரூபாய இன்னைக்கு ரொம்ப என்னென்னமோ சொல்றாங்க, அது சும்மாவா, அது வெற்று தாளா, இதெல்லாம் ஒரு பணமா? ஆயிரம் ரூபாய் யாருக்குமா பெரிய பணம்? அடுத்தவர்கள் உழைப்பில் உண்டு கொழுக்கக்கூடிய கூட்டத்திற்கு ஆயிரம் ரூபாய் பெருசு இல்ல. உங்கள் உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய எங்கள் திட்டச்சேரியில் இருக்கக்கூடிய மகளிருக்கு அது மிகப்பெரிய காசு தானே. அந்த பணத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொடுக்கிறார். ஆயிரம் ஆச்சா? இல்ல ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு வரல, ஏன்னா எங்களுக்கு அவங்க கொடுத்த கிரைட்டீரியா கீழே நாங்க வரலன்னு யாராவது இருந்தோம்னா, ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளைங்க பிறந்தா என்ன சொல்லுவோம்? ஐயோ தண்டம், செலவு. இன்னைக்கு வரைக்கும் ஆம்பளை பிள்ளை வேணும், பொம்பளை பிள்ளை பிறந்தா கல்யாணம் பண்ணி வைக்கணும், குண்டுமணி தங்கமாவது வேணும்னு யோசிப்போம், அப்படிதானம்மா? ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா நிலைமை? ஆண் பிள்ளைகளை விட பொம்பளை பிள்ளை ஒண்ணு இல்ல ரெண்டு இருந்தாலும் சரி மூணு இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களை ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் படிக்க வைத்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் என்ற பெயரால் உங்கள் வங்கி கணக்கு போடுகிறேன் என்று சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இதையெல்லாம் தாண்டி கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம், புதுமை பெண் திட்டம் ஆயிரம். இங்க இருந்து நீங்க வேளாங்கண்ணிக்கு போகணும், இல்ல திருவாரூர் போகணும், திருத்துறைப்பூண்டி போகணும், நாகப்பட்டினம் போகணும்னா பஸ்ஸுக்கு ஆகிற காசுக்கு பயந்துகிட்டே பாதி பேர் போக மாட்டோம். வேலைக்கு போகக்கூடிய மகளிர் இருப்பாங்க, நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் போகணும், பஸ் செலவழிச்சு நீ போகணுமா, காசு செலவழிச்சுன்னு சொல்லுவாங்க. படிக்கணும், டெய்லரிங் கிளாஸ் போகணும், எதுக்காவது ஒண்ணு பொம்பளை பிள்ளைங்க போகணும்னா இது உன்னை படிக்க வைக்கிறதே தண்டம், இதுல இதுக்கெல்லாம் போறியான்னு கேட்பாங்க. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உலகத்திலேயே ஒரு மனிதர் சிந்தித்து இவ்வளவு வேலை பார்க்கக்கூடிய பெண்களுடைய பயணம் கட்டணமில்லாமல் அமைய வேண்டும் என்று விடியல் பயண திட்டத்தை மகளிருக்கு தந்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த திட்டம்லாம் எங்களுக்கு தான் தெரியுமே, இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கும்னு நினைக்கலாம். ஆனா அதல்ல செய்தி. ஆம்பளை பசங்க கேட்டாங்க, எல்லாம் பெண்களுக்கே செய்றீங்களே, நாங்க என்ன பண்றதுன்னு. ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் படித்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டத்தின் பெயரால் ஆண் பிள்ளைகளுக்கு தருகிறேன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்றாரு. இப்ப நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா திட்டச்சேரி பகுதியில நாடாளுமன்ற தொகுதி, நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சது ஆயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அக்கவுண்ட்ல போடுறாரு.
இப்ப நீங்க யோசிக்க வேண்டியது, மாதம் மாதம் நம் வங்கி கணக்கில் பணம் போடக்கூடிய ஆட்சி நமக்கு தேவையா, அல்லது ஜீரோ ரூபாயை கூட விடாம வழிச்சு எடுக்கக்கூடிய இந்த மோடியின் சர்வாதிகார ஆட்சி நமக்கு தேவையான்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் வாழ்வாதார பிரச்சனை. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் விவசாயிகளாக இருப்பீங்க, வேலை பார்க்கிறவங்களா இருப்பீங்க. மோடி ஆட்சியில் ஒரு லட்சம் விவசாயிகள் தற்கொலை செஞ்சுட்டு செத்து போயிருக்காங்க. எதுக்கு தற்கொலை பண்ணாங்க?